ஆபீஸ் புதிய செல்லப்பா. எங்கும் பணமழை பொழிகிறது, என்னை வரவேற்க. என்ன பாக்குறீங்க? Now I officer Chellappa. குறைஞ்சது அஞ்சு வித்தியாசம் தெரியுமே. போதைக்கு பட்டை அடிச்சது போக இப்ப நெத்தியில பட்டை, பக்தியை உயர்த்தி கேட்ட புத்ராஜ கொட்டை, பர்சனாலிட்டியை தூக்கி கேட்ட கோல்டு பிரேம் கிளாஸ், ஊழல மறைக்க ஒயிட் அண்ட் ஒயிட், கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுறதுக்கு பார்க்கர் பேனா. இந்த மாற்றம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஆளே மாறி போச்சு செல்லப்பான்னு.
ரொம்ப thanks Mustafa.
ஆனா ஒன்னும் சொல்லனே, அந்த சீட்ல உட்கார போற ஆளே மாறி போச்சு.
ஏன்
உனக்கு படிப்பு பத்தலையா?
என்ன படிப்பத்துல ஊழல் பண்றதுக்கு பாரின் போய் பிஹெச்டி படிச்சுட்டு வருவான்? அதெல்லாம் காரணம் இல்ல. நம்ம நாட்டுல புதுசா ஒரு பணக்கார உருவாகிறது இருக்கிற பணக்காரர்களுக்கு பிடிக்கல. அதான் நம்ம நாடு பொருளாதாரத்துல பின்தங்கியே போகுது. வேலை இடத்துக்கு இந்த லொல்லு தேவையா? நாட்டுல எவ்வளவு வேலை இருக்கு? ஒரு டேம கட்டுங்க, ஒரு ஸ்கூலை கட்டுங்க, ஒரு மின்சாரத்தை உருவாக்குங்க. ஆனா ஒழுங்கா கார்பரேஷன்ல இருக்கிற குப்பையை அள்ளுங்கடா. அதையெல்லாம் விட்டுட்டு அவசியம் ஆளை மாத்துறதுக்கு இது என்ன கவர்னர் சீட்டா? என்ன மாதிரி ஒரு கஸ்மால உட்கார்ந்து கையெழுத்து போற சீட்டு தானையா? இங்க பாரு, நான் ரொம்ப எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். அந்த மண்டை கிட்ட சொல்லி கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணு.
செல்லப்பா.
என்ன வேலையில அவ்வளவுதானே?
முஸ்தபா, நம்ம ஆளை மறந்துட்டு வர ஆளையாவது நம்ம ஆளை மாத்துறதுக்கு வழியை பாரு.
என்ன வழியை பாக்குறது? இதான் வழி, வாங்கடா.
வராமப்பா.
சார், இது I C ward, visitors not allowed.
Aishi
Sir, பார்வையாளர்கள் உள்ள போக கூடாதுன்னு சொன்னேன்.
ஓய் மேன், அப்போ ஒன்லி பார்வை இல்லாதவங்களை மட்டும் உள்ள அலோவ் பண்றீங்களா? You doctor?
இல்ல.
You compounder?
இல்ல.
You nurse?
இல்ல.
You யார் மேன்?
வார்டு பாய்.
என்னது வார்டு நாயா?
வார்டு பாயின்னு.
This hospital Belgaum, பெர்லின், ரோம், இத்தாலி, மாஸ்கோ.
இல்ல. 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 இல்ல.
This not other country.
ஆமாங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
இது எங்கடா இருக்கு? அப்புறம் ஏன்டா இங்கிலீஷ்ல பேசுனா தகரப்பா மூஞ்சி, தமிழ்ல பேசுறா? This I C,
ஆமாங்க.
you see,
ஓஹோ, I C.
not I C, vitamin C. You outside wait see, குச்சி I stepping see, I go inside see.
O C.
பாக்கியத்தம்மா, உன் புருஷனை போலீஸ்ல புடிச்சிட்டு போயிட்டாங்க. ஜெயில தள்ளி முட்டி உடைக்கிறாங்க. ஐஸ் மேல உட்கார வச்சு மூஞ்சில பன்னி மூத்திரத்தை ஊத்துறாங்க. ஆயுளா தூக்கான்னு தெரியல.
அநேகமா தூக்குத்தான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, எங்க ஆத்துக்காருக்கு என்னாச்சு? அவர் என்ன பண்ண?
கையை நீட்டி காசு வாங்கிட்டாமா?
ஐயோ,
என்னாச்சு? யார் நீங்க?
I doctor Chellappa. Now அம்மா ஆல் ரைட்.
பேச்சு மூச்சு இல்லாம இருந்தாங்களே, என்ன பண்ணீங்க?
நீங்க கொடுக்கறது விஞ்ஞான வைத்தியம், நான் கொடுத்தது அதிர்ச்சி வைத்தியம். ட்ரை பண்ணி பார்த்தா ஒர்க் அவுட் ஆகி போச்சு.
அதிர்ச்சி வைத்தியமா?
யா, பல மாசமா கை கால் விளங்காம படுத்திருக்கிறவன ஒரு சொறி நாய் துரத்துச்சுன்னா பதினஞ்சு அடி வாய்க்கால ஒரே ஜம்ப்ல தாண்டி எகிரிடுவான். That is அதிர்ச்சி வைத்தியம்.
ஏற்கனவே சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம், மூலிகை வைத்தியம்னு போட்டியா பல பேர் இருக்காங்க. நீங்க புதுசா அதிர்ச்சி வைத்தியம்னு எங்க வயித்து பொழப்ப கெடுத்துறாதீங்க.
அம்மா ரெடி, நான் அழைச்சிட்டு போலாமா?
தயவு செஞ்சு அழைச்சிட்டு போங்க.
I am visiting card. Doctor Chellappa, A B C D E F G H.
அப்படின்னா
மத்த டாக்டர் எல்லாம் பேருக்கு பின்னால இங்கிலீஷ் எழுதிருக்காங்களே, அதையெல்லாம் புரிஞ்சுட்டா ஜனங்க வைத்தியம் பாக்குறாங்க. அவங்களும் ஒரு குத்து மதிப்பா எழுதிருக்காங்க, நானும் ஒரு குத்து மதிப்பா எழுதிருக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம், உங்க டாக்டர்கள்ல யாருக்காவது அதிர்ச்சி வைத்தியம் கத்துக்கணும்னு ஆசை இருந்தா அவங்கள நம்ம பக்கம் அனுப்புங்க. அம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. ஐயா, நான் வைத்தியம் பார்த்து அவங்களே கும்பிடுறீங்க.
சரிங்க. போருண்டா கண்ணா, கையை வலிக்க போறது.
பாக்யம் நன்னா இருக்கேடி.
தின்னா நேக்கு நன்னா எடுத்துனா நன்னா இருக்கேன்.
பகவான், நீ எப்படி வெளில வந்த?
நீ உள்ள போயிட்டல்ல, அவங்க வெளியே வந்துட்டாங்க. எல்லாம் இந்த டாக்டர் செல்லப்பா கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம் தான்.
என்னன்னா இது, உங்களை ஜெயில போட்டுட்டான்னு அவர் சொன்னாரே.
அதுக்காக வருத்தப்படாதமா, சந்தோஷப்படு. ஜெயில பத்தி எங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். பெரிய பெரிய தலைவர்களை அறிவாளிகளை எல்லாம் உற்பத்தி பண்ணி வெளியே அனுப்புற ஃபேக்டரி அது. இன்னும் ரெண்டு தபா சார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாருன்னு வைய, மிஸ்டர் சுந்தரேசன் மினிஸ்டர் சுந்தரேசனா கூட ஆகலாம்.
பாக்யம், அன்னைக்கு உன் உயிருக்கு ஆபத்துன்னதும் நான் நில குலைஞ்சு போயிட்டேன்டி. நான் நானாவே இல்லை. அன்னைக்கு என்ன நடந்தது, நான் என்ன பேசினேன், இதெல்லாம் இப்ப நினைச்சு பார்த்தா கூட எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கே வர மாட்டேங்கிறது முஸ்தபா.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதாயா? நீ வெகுளியா? உன்னை இத்தனை நாளா மாமூல் வாங்கு மாமூல் வாங்குன்னு கட்டாயப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அதே முஸ்தபா இப்ப சொல்றேன், நீ வாங்காத. என்ன மாதிரி புறம்போக்குங்க நாட்டுல பல பேர் இருக்கிறனால தான் ஜீவ நதியெல்லாம் வத்திக்கிட்டு இருக்கு. உன்ன மாதிரி நாலு சுந்தரேசன் இருக்கிறதுனால தான் மெட்ரோ வாட்டர் தண்ணியாவது உருப்படியா கிடைச்சிக்கிட்டு இருக்கியா?
என் மேல என்கொயரி கமிஷன் வைக்க போறாங்களாம்.
<laughs> என்கொயரி கமிஷனா? அது ஒழுங்கா நடக்காதுங்கிறதுக்காகத்தான் என்கொயரி கமிஷன்லயே கமிஷன் ஒரு வார்த்தையை அவனுங்களே வச்சிருக்கானுங்க. No worry.
என்ன அரெஸ்ட் பண்ணாரே ராஜாராம், அவர் ரொம்ப கெடுபிடியானவராமே.
அணுகிற விதத்துல அணுகுனா கெடுபடி கூட எடுபடி ஆயிருவான்.
இன்னும் கொஞ்சம் கிட்ட அணுகுனா கெடுபடிய கொடுமுடிக்க அனுப்பி வைக்கலாம்.
ஒன்னும் கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம்.
அம்பி, அப்பாவுக்கு அடிக்கடி குப்புன்னு வேக்குதுடா, மூஞ்சி தொடச்சு படுக்க வைங்க.
ஏன் பர்மிஷன் இல்லாம எப்படி உள்ள வந்த? ம், என்னய்யா மரியாதை இல்லாம நடந்துக்கிற? திறந்து வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிருக்க. வெளியே போ, அவுட்.
ச்சே, இந்த ஊமையோட பெரிய தொல்லையா போச்சுப்பா.
பே,
Will you please get out? மரியாதை சொன்னா நீ கேட்க மாட்டே, வெளியே போடா.
இப்ப வெளிய போக போறது நீதான்டா புறம்போக்கு. ஊமை பேசுதேங்கிற சாக்கில நீயும் ஊமையாகிட்டியா? டெலிபோன் மணி அடிக்குது, அத போய் எடு. இன்னும் பெரிய சாக்கு இருக்கு, போயிடு. என்னடா போஸ்?
Hello, yes
Rajaram, mister Rajaram, உங்களை அத்திப்பட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கு.
sir,
sorry sir, இது மேலிடத்து உத்தரவு.
please sir.
மேலிடம் பேசிடுச்சா? அத்திப்பட்டியா? கந்தக பூமி, தண்ணி இல்லாத காடு வேற.
சோறு தண்ணி இல்லாம உடம்பெல்லாம் ஸ்பாட் ஸ்பாட்ஸா சுருங்கி பெட்டர் மேக்ஸ் லைட் மேண்டில் மாதிரி ஆகிடுவேன்.
அப்புறம் கண்ட வீட்டுல புகுந்து கண்டதை கேட்க முடியாது பாரு.
கட்டில படுத்தேன்னு வையே, கட்டின பொண்டாட்டி கூட காலால எட்டி உதைப்பா. இந்த U I A A B C D எல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்காத, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இதுக்கே நீ கோவிச்சுக்கிறியே, முதல்ல ஆக்டிங் பண்ணி காட்டுனே, அது என்னன்னு தெரியுமாடா? ரொம்ப ஆட்டப்படாதுன்னு ஆட்டுக்கு வாழ அளந்து வச்சிருக்கா. உனக்கு இருந்தது ஆட்டு வாலு, அதை வச்சுட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுன மேல இடத்துல கைய வச்ச முஸ்தபா தம்பிக்கு சவால் விட்ட, அதான் இந்த ஆடு பிரியாணி ஆயிருச்சு.
சிவப்பு விளக்குக்கும் குத்து விளக்குக்கும் வித்தியாசம் தெரியாதவன் நீ. ஆனா அதிர்ஷ்டக்காரன். அதான் உன் வேலைக்கு மட்டும் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்க. பழைய முஸ்தபாவா இருந்தா உனக்கே டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருப்பேன்.
சங்குடா சங்கு. இருக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. யார் சொன்னது இல்லன்னு? முஸ்தபா அப்படிடு.
வாண்ணே வாப்பா, அப்படி நல்லா இருக்குதா?
ஃபைன். டுடே வாப்பாவுக்கு சிக்ஸ்டி டூ பர்த்டே, அதாவது அறுபத்தி நாலாவது பிறந்த நாள் விழா. காடை, கௌதாரி, முயல், மட்டன், சிக்கன், பிஷ், பீஃப், உனக்கு இஷ்டப்பட்ட விருந்த கேரையில அடுக்கிட்டு வந்திருக்கேன். வா, வந்து ஒரு கட்டு கட்டிக்க.
செல்லப்பா, என்னப்பா அது?
என்னப்பா டிபன் கேரியரப்பா?
இதெல்லாம் எடுத்துட்டு வெளியில போப்பா.
Why out going?
இதெல்லாம் இங்க வச்சு சாப்பிடக்கூடாது.
நீ சாப்பிடாத, தம்பி சாப்பிட்டோம்.
ஈஸ்வரா ஈஸ்வரா,
யார் அவர் விருந்தாளியா? அவரே வர சொல்லுங்க. வாப்பா பேர சொல்லி ஒரு கட்டு கட்டட்டும்.
அண்ணே
தம்பி அவங்க கெடுக்கிறாங்க, நீ சாப்பிடு.
அதை முதல்ல எடுத்துட்டு போ, வேணாம்.
என்ன தம்பி நீயும் பிடிவாதம் பண்ற?
அண்ணே, சாமி இருக்கா இல்லையான்னு தர்க்கம் பண்றது வேற விஷயம். கோயிலோ மசூதியோ உள்ள போறதுன்னு முடிவு பண்ணிட்டா செருப்பை வெளியே வச்சுட்டு போறதா நியாயம். தயவு செஞ்சு எடுத்துட்டு போ.
தம்பி
போனே. ராஜா, அந்த பத்து பதினொன்னு ஸ்பேனர் எடுத்துட்டு வா.
ரொம்ப நன்னா இருக்கே. இது வச்சு ஆளாட்டமான அதிகாரம் தூள் பறக்கிறது.
யோ சுந்தரேசா, இங்க வா.
என்ன?
எனக்கு முஸ்தபான்னு முழுசா ஒரு பேர் இருக்கு. உன் சம்சாரத்திட்ட சொல்லு. நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், என்னமோ ஆடு மாடை கூப்பிடுற மாதிரி அது இதுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
அது அப்படித்தான் புருஷன் என்னையே சமயத்துல அது அப்படித்தான் கூப்பிடும். நீ இதெல்லாம் மனசுல வச்சுக்காத.
நல்ல குடும்பையா.
என்ன கொழுப்பு இருந்தா என் புள்ளை அவனோட அசிஸ்டன்ட் நினைச்சுப்பான். இந்த கூத்த கேட்டலன்னா அந்த தண்ட கடங்காரன் நம்ம குழந்தைய ஒரு வழி பண்ணி போடுவான்.
என்ன பாக்கியம், நீ ஏன் அவனை சும்மா சும்மா கரிச்சு கரிச்சு கொட்டின்னு இருக்க? அவன் நம்ம புள்ளைட்ட ரொம்ப வாஞ்சியா இருக்காண்டி. வார்த்தைக்கு வார்த்தை அவன் நம்ம புள்ளைய ராஜா ராஜான்னு கூப்பிடுறான்டி.
அது வந்து என் காதுல காஜா காஜான்னு விழுறதேனா அதுக்கு
அல்லா அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா,
ஐயோ
நல்லார்க்கும் பொல்லார்க்கும் தான் நாயகனே நீயே சொந்தம். அல்லா அல்லா.
பாடிட்டான், பாட்டே பாடிட்டான். இதுக்கு மேல என்னன்னா வேணும்?
மாமா, எனக்கு மோட்டார் சைக்கிள் ஓட்டணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு மாமா.
என்ன ரூம்மேட்டு? ஏ இவ்வளவு தானே மோட்டர் சைக்கிள் என்ன ஏரோப்ளானா நான் கத்துறேன். வந்து ஏறு, வா வா, ஏறிக்க, பிடிச்சிக்க.
ஐ நிஜமாவா?
ஆ பார்த்து, ஆ ஆ கிளச்சை பிடிச்சி அமுக்கிய. ஆ காலத்துக்கு மேலே வச்சுக்க. ஆ ரெடி போலாமா? ஆ ஆ ஆ ஆ பார்த்து. ஆ அவ்வளோதான். சுந்தரேசா, உன் மவனை வந்து பாரு.
டாய்,
என்ன மெச்சுக்க வேண்டி கிடக்குது.
புள்ள பிரமாதமா மோட்டார் சைக்கிள் ஓட்டுறான்டி, சபாஷ்டா.
சுந்தரேசா, நீயும் கத்துக்கிறியா? வா,
வாப்பா வாப்பா வாப்பா.
ஐயோ, நேத்தி வரைக்கும் உங்களை அப்பா அப்பான்னு இருந்தா இப்ப வாப்பா வாப்பான்னு கூப்பிடுறானே.
என்ன
நான் அப்பவே சொன்னனே.
சுமாரு, உனக்கு கமால கண்ணு எல்லாமே தப்பா தெரியுது. உள்ளவா, நீ ஓட்டுற கண்ணா வாடி.
நம்ம போலாம் வா. ஆ ஆ திருப்பு திருப்பு திருப்பு. ஆ பார்த்து வா பார்த்து வா. மெல்ல பிரேக் கொடு பிரேக் கொடு. ஆ நிறுத்து, அவ்வளோதான்.
வந்துட்டான் தண்டக்கணக்காரன்.
அடேங்க அப்பா, நம்ம ராஜா ஒரே நல்ல பைக்கு சூப்பரா ஓட்ட கத்துக்கிட்டான்.
பார்த்தேனே, அவன் என் புள்ள.
தாயே ஒரு டம்ளர் காப்பி கொடு, நான் போய் கை கால் கழுவிட்டு வரேன்.
காபி என்னமா அதிகாரம் பண்றான்? காஃபி கிடையாது.
போடி.
இத பாருங்கண்ணா, குதிரை ஆட்டம் ஆறடிக்கு வளர்ந்திருக்கே, அது கொஞ்சமாவது புத்தி வேண்டாம். காபி டம்ளரை சீப்பி எச்ச பண்ணி வாயில வச்சு குடிக்க கூடாது, தூக்கி தான் குடிக்கணும்னு. சமயத்துல டம்ளரே தெரியுது இல்லைன்னா தொண்டை வரைக்கும் இறக்கி போடுறான்.
ஐயோ, அவன் கேட்டு தொலைச்சிட்டான். எனக்காக போடி.
இது பாருங்கண்ணா, இன்னைக்கு அவன் டம்ளரை தூக்கி காஃபி குடிக்கலன்னா
நாளையில இருந்து அவனுக்கு காஃபி கிடையாதா?
உங்களுக்கு காஃபி கிடையாது.
ஐயோ,
ஆ டீயே குடிச்சு வளர்ந்தவன், ஆனா இப்ப அம்மாவோட காப்பிக்கு அடிமையாயிட்டேன். ஒரு நாளைக்கு பத்து டம்ளர் காப்பி அடிக்கிறேன்னா பாத்துக்கயேன்.
நீ இந்த ரேட்ல போனா அவ என்ன அடிக்க போறான்.
ம், காஃபி.
முஸ்தபா காஃபி.
ஆ ஆ
முஸ்தபா,
என்ன?
காஃபி சூடா இருக்க போறது.
இல்லை சூடு சரியா இருக்கு.
முஸ்தபா,
என்னையா?
Coffee, special coffee.
அதான் ஏற்கனவே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேனே.
முஸ்தபா,
ஐயா ராஜா, அதை கொண்டா.
நான் எச்ச பண்ணி குடிக்கிறது அம்மாவுக்கும் பிடிக்கல. பிறவில இருந்தே தூக்கி குடிச்சு நானும் பழகல. அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. ஒரு சாதாரண ஸ்ட்ரா மசூதி கோவில் பிரச்சனைய தீர்த்துருச்சு பத்தியா? நம்ம மனசு சரியா இருந்தா போதும், மத்தியஸ்தம் பண்றதுக்கு ஆளும் தேவையில்லை, மத்தியிலையும் குழப்பம் இல்லை. ராஜா இங்க வா. அம்மா, நம்ம ராஜா என்னைக்குமே ராஜா தான், காஜா இல்ல. போதுமா? வா.